காலு கிலோ எலும்பு கறி சூப்பு வைக்கிறோம். தண்ணியில் கொட்டி ஒரு மூணு மஞ்சத்தூள் போட்டு நல்லா அலாசி எடுத்துக்கணும். இருபது மிளகு நுணுக்கி எடுத்துக்கலாம். இதா இஞ்சி ரெண்டு துண்டு பொடி பொடியாக அரிஞ்சிக்கிட்டேன். இதா இருபது பல்லு பூண்டு, ரெண்டு கூணு எண்ணெய், ஒரு கூணு கடுகு, கா கப்பு வெங்காயம், ரெண்டு துண்டு பட்டை, ஒரு தக்காளி பழம், கருவேப்பிலை ரெண்டு கொத்து, கிராம்பு மூணு, இடித்து வச்ச இஞ்சி பூண்டு ஒரு கூணு சீரகம், கா கப்பு புதினா கீரை, கா கப்பு கொத்தமல்லி கீரை, எலும்பு கறி கொட்டுறேன். வா வரமிளகாய் ஒன்று, இதா பிரிஞ்ச ஒன்று, இதா போதுமான உப்பு, இதா தண்ணி ஊற்றுறேன். ஒரு லிட்டர் தண்ணி. எலும்பு கறி காக்கலா எலும்பு கறிக்கு ஒரு லிட்டர் தண்ணி, ஒரு டம்ளர் தான் இருக்கணும். இதா அரை கூணு மஞ்சத்தூள். மூடி வைக்கலாம். அடுப்பு மேலே வச்சு இப்போ ஒன்றரை மணி நேரம் ஆகுது. இதா ஆ நம்மள இறக்கிடலாம். ஒரு புடி தண்ணி வச்சேன், இதா காப்பிடி தண்ணி இருக்குது. இந்த மாதிரி இறக்கிடலாம். இந்த அளவுக்கு சுண்டணும் தண்ணி. இதா பாரு, இறக்கி வைக்கலாம். கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். இதா ம் ரொம்ப சூப்பு ரெடி. வாங்க சாப்பிடலாம். எனக்கு கரண்டிலாம் குடிக்க தெரியாது, நான் கிளாஸ்லேயே தான் குடிப்பேன். இந்த சூப் போட்டு குடித்தா இரும்பு சளி நல்லா இரும்பு சத்து. இந்த எலும்பு சூசி குடித்தா உடம்புக்கு ரொம்ப வலுவு. சூசு ஊற்றி மிளகு பொடி பண்ணி வச்சுக்கிறேன். கொஞ்சம் ரவுண்டு போட்டு அலாசி குடித்தா சளி முருகி இரும்புல நிற்கி. இது எல்லா நமே இருக்குது இதில். இதை நான் குடிக்கிறேன். அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது.
நல்லா டேஸ்டாக இருக்குது. அப்படியே சுருக்குன்னு அருமையாக இருக்குது. தம்பி கிளாஸ் அடிச்சாங்க, உங்களுக்கு ஆளுக்கு ஒரு கிளாஸ் ஊற்றுறேன். ஆறாயிரம் தமிழ்நாடு தான் கிடைக்கும். வாங்க. குடிச்சுக்கடி.
எலும்பு நல்லா இருக்குது ஐயா.
நல்லா இருக்குதா?
ம்.
எலும்பு வந்து போச்சுல்ல?
ம்.
சூப்பராக வந்து போச்சு.
ம்.
மடுக்கு மடுக்கு இன்னொரு எலும்பு எடுத்து அடிக்கடி.